திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருஐயாறு, பண் திருநேரிசை. திருச்சிற்றம்பலம். குண்டனாய் சமணரோடே கூடி நான் கொண்ட மாலை துண்டனே சுடர்கொள் சோதி தூணெறியாகி நின்ற அண்டனே அமரர் ஏறே திருவையாறமர்ந்த தேனே தொண்டனேன் தொழுது உன் பாதம் சொல்லி நான் திரிகின்றேனே. பீலிகை இடுக்கினாலும் பெரியதோர் தவமென்றெண்ணி வாலியது வாலிய தறிகள் போல மதியிலார் பட்டதென்னே. வாலியார் வணங்கி ஏத்தும் திருவையாறமர்ந்த தேனோடு ஆலியாயெழுந்த நெஞ்சம் அழகிதாயெழுந்தவாறே. தட்டிடு சமணரோடே தருக்கினான் தவமென்றெண்ணி ஒட்டிடு மனத்தினீரே உம்மையான் செய்வதென்னே. மொட்டிடு கமல பொய்கை திருவையாறமர்ந்த தேனோடு ஒட்டிடும் உள்ளத்தீரே உம்மை நான் உகந்திட்டேனே. பாசிப்பல் மாசுமீயர் பலமிலா சமணரோடு நேசத்தால் இருந்த நெஞ்சை நீக்குமாறறிய மாட்டேன். தேசத்தார் பரவி ஏத்தும் திருவையாறமர்ந்த தேனை வாசத்தால் வணங்க வல்லார் வல்வினை மாயும் அன்றே. கடுப்பொடி அட்டி மெய்யில் கருதியோர் தவமென்றெண்ணி வடுக்களோடிசைந்த நெஞ்சே மதியிலி பட்டதென்னே. மடுக்களில் வாழை பாயும் மதியிலி மடுக்களில் வாழை பாயும் திருவையாறமர்ந்த தேனை அடுத்து நின்றுண்ணு நெஞ்சே அருந்தவம் செய்தவாறே. துறவி என்றவமு அவமது ஓரேன் சொல்லிய செலவு செய்து உறவினால் அமணரோடும் உணர்விலேன் உணர்வொன்று இன்றி நரவமோர் பொழில்கள் சூழ்ந்த திருவையாறமர்ந்த தேனை மறவிலா நெஞ்சமேனன் மதியுனக்கு அடைந்தவாறே. பல்லுரை சமணரோடே பல பல காலம் எல்லாம் சொல்லிய செலவு செய்தேன் சோர்வ நான் நினைந்த போது மல்லிகை மலரும் சோலை திருவையாறமர்ந்த தேனை கண்ணினால் காணப்பெற்று கருதிற்றே முடிந்தவாறே. குருந்தமது ஒசித்த மாலும் குளமலர் மேவி நானும் திருந்து நல் திருவ திருந்து நல் திருவடியும் திருமுடி காண மாட்டார் அருந்தவ முனிவர் ஏத்தும் திருவையாறமர்ந்த தேனை பொருந்தி நின்று உண்ணு நெஞ்சே பொய்வினை மாயும் அன்றே. அறிவிலா அரக்கன் ஓடி அருவரை எடுக்கலுற்று முருகினான் முருகக் கண்டு மூதறிவாளன் நோக்கி நிறுவினான் சிறுவிரலால் நெறிந்து போய் நிலத்தில் வீழ அறிவினால் அருள்கள் செய்தான் திருவையாறமர்ந்த தேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு செம்பொற்சோதிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.